என்னுடைய காணொளிகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும் நான் எப்படியான செய்திகளை தொடர்ச்சியாகவும் பதிவேற்றுகின்றேன் என்று சொல்லி. கூடுதலாக இந்த பெண் பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் பற்றிய செய்திகளை கேள்விப்படுகின்ற பொழுதோ அல்லது அதை பற்றிய செய்திகளை நான் வாசிக்கின்ற பொழுதோ உடனடியாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் அந்த செய்தியை நான் பதிவேற்றுவது வழமை. காரணம், இது போன்ற விழிப்புணர்வுகள் வந்து நிச்சயமாக பெண் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, பெரியோர்களுக்கு வந்து நடக்கக்கூடிய விடயங்கள், யாராலே எல்லாம் பிள்ளைகளுக்கு ஆபத்து வருகின்றது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு வந்து நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவை என்றது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு எண்ணமாக இருந்தது. அதன் அடிப்படையில செய்திகளையும் வந்து நான் பதிவேற்றுவேன். அப்படி இருக்கின்ற பொழுது அண்மையிலும் கூட என்னுடைய காணொலிகளை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், மன்னார் பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவம், அதாவது 9 வயதான சிறுமி ஒருவரை வந்து 52 வயதான ஒரு நபர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியது மட்டுமல்லாமல் அவரை கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவமும் நடந்தேறியிருந்தது. அது தொடர்பான வழக்கு விசாரணைகளும் தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்படியான சம்பவங்கள்ல வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம் எப்படின்னா, அந்த சிறுமிக்கு சம்மந்தமே இல்லாத ஒருவர், அது உறவினராக இருக்க மாட்டார், தெரிந்தவராக இருக்க மாட்டார், யாரோ ஒரு வீதியில் போய்கொண்டிருந்தவராலேயோ அல்லட்டி எங்க இருந்தோ வந்து வேலைக்காக அந்த இடத்துக்கு வந்தவராலேயோ அப்படித்தான் இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு சிறுமிக்கு, ஒரு பெண் பிள்ளைக்கு அந்த சிறுமியினுடைய அந்த சிறுமிக்கு தெரிந்த வட்டாரத்திலிருந்தே ஒரு ஆபத்து நடந்திருக்கின்றது என்று சொல்லி அறிகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவமாக அது மாறிவிடுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சம்பவம் வேறு எங்கேயும் நடக்கவில்லை, தமிழர் பகுதியில் நடந்திருக்கின்றது என்று சொல்லி கேள்விப்பட்டால் நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாகத்தான் மாறி இருக்கின்றது. காரணம், எங்களினுடைய தமிழர் பகுதி என்றது வந்து எவ்வாறாக மாறிக்கொண்டிருக்கின்றதை நாங்கள் சற்றுமே எதிர்பார்க்காத ஒரு விதத்துல போய்கொண்டிருக்கின்றதுதான் உண்மை. அந்த விதத்துல என்ன சம்பவம் நடந்திருக்கின்றதுன்றதை தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வவுனியா தோணிக்கல் கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில தான் நடந்திருக்கின்றது. அந்த பகுதியை சேர்ந்த 14 வயதான சிறுமி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பாக ஒரு 36 வயதான நபரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த 36 வயதான நபர் வந்து அந்த சிறுமியினுடைய நண்பரோ அல்லாட்டி வேறு உறவினரோ அப்படி என்றெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, அல்லாட்டி தெரியாத ஒரு நபரோ அப்படி என்றதும் கிடையாது. அந்த சிறுமியினுடைய சொந்த தந்தை என்றதுதான் இங்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எந்த குடும்பம், எந்த பெற்றோர் அந்த சிறுமிக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டுமோ இன்றைக்கு அந்த குடும்பமே ஒரு பெண் பிள்ளைக்கு எதிராக இருக்கின்ற பொழுது பெண் பிள்ளைகளுக்கு என்னதான் பாதுகாப்பு என்கின்ற மாதிரியாகத்தான் யோசிக்க தோணுகின்றது. இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் எவ்வாறு வெளியில வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிறுமி வந்து நேற்றைய தினம் பாடசாலைக்கு சென்று இருக்கின்றார். பாடசாலைக்கு சென்று தன்னுடைய நண்பியினூடாக தன்னுடைய ஆசிரியருக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்தின பொழுது ஆசிரியர் உடனடியாகவே அதனை பாடசாலையினுடைய தலைமைக்கும் தெரியப்படுத்தி பாடசாலையில இருந்து வவுனியா போலீசாருக்கு வந்து இந்த தகவல் உடனடியாகவே சென்றிருக்கின்றது. இந்த தகவலை கேள்விப்பட்டதுமே போலீசாரும் துரிதமாக செயற்பட்டிருக்கின்றார்கள். உடனடியாகவே அவர்கள் அங்கு வந்து அந்த சிறுமியை விசாரணைக்குட்படுத்திய பொழுது அந்த சிறுமி நிறைய விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள், இதற்கு காரணம் தன்னுடைய தந்தை என்று சொல்லியும், அதுவும் அந்த அவர்களினுடைய வீட்டில் தாயார் இல்லாத சமயம்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்ததாகவும் அந்த சிறுமி வந்து போலீசாருக்கு தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சரி, அப்ப தாயார் இல்லாத சமயத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது, ஆகவே தாயாருக்கு இது பற்றி தெரியவில்லை, தாயார் அறிந்து கொண்டால் எவ்வளவு பதற்றமாக இருப்பார் அப்படி என்று சொல்லி யோசித்துக் கொண்டே அடுத்த விடயத்தை வாசிக்கின்ற பொழுது இதே மாதிரியான ஒரு சம்பவம் இந்த சிறுமிக்கு இது முதல் முறை கிடையாது, இதற்கு முதலும் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இதன் போது அந்த சிறுமி நேரடியாகவே சென்று தன்னுடைய தாயாருக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். தாயாருக்கு தெரியப்படுத்திய பொழுது அதனை தாயார் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு சென்று விட்டதாக அந்த சிறுமி போலீசாருக்கு வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பின்னராகத்தான் நான் ஒரு விடயத்தை தெரிந்து கொண்டேன். இப்பொழுது நடந்த விடயத்தை அந்த சிறுமி நேரடியாக பாடசாலைக்கு சென்று தன்னுடைய நண்பியினூடாக ஆசிரியருக்கு தெரியப்படுத்தியதற்கான காரணம் என்னென்று அதன் பின்னரால் தான் ஊகிக்கக்கூடியதாக இருந்தது. காரணம், தாயாரிடம் சொல்லி எந்த ஒரு பலனும் கிடையாது என்றதை அந்த சிறுமி புரிந்து கொண்டிருக்கிறார். முதல் ஒரு சம்பவம் நடக்கின்ற பொழுது தாய்க்கு சொல்லிவிட்டார், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. அப்ப இதற்கு எனக்கு தீர்வே கிடைக்காதா என்கிற ஒரு மனநிலையில அந்த சிறுமி இருந்திருப்பார். ஆனால் அதற்கு பிறகும் அப்படி ஒரு நடக்கின்ற பொழுது, இல்லை, இதற்கு நான் தான் ஏதாவது முயற்சி எடுத்தாக வேண்டும், இதிலிருந்து நான் தான் என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த சிறுமியினுடைய எண்ணம் தான் பாடசாலை வரை சென்று அந்த சிறுமி அங்கு தெரியப்படுத்தி தற்பொழுது அந்த தந்தையை வந்து போலீசார் கைது செய்கின்ற அளவுக்கு அந்த விடயம் சென்றிருக்கக்கூடிய விடயம் இவ்வாறாக மாறி இருக்கின்றது. அதாவது தாயார் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதற்கு மாறாக அவர் பாடசாலையினூடாக அந்த விடயத்தை செய்திருக்கின்றார். இந்த விடயங்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, பெண் பிள்ளைகளுக்கு மூன்றாவது நபரால ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் என்றது வந்து அடுத்த பட்சம். அது வந்து நாங்கள் வெளியில அந்த பிள்ளையை அனுப்புகின்ற பொழுது அல்லது வேறு வேறு இடங்களுக்கு அந்த பிள்ளை வேலை நிமித்தமாகவோ கல்வி நிமித்தமாகவோ செல்கின்ற பொழுது எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடியவை. ஆனால் அந்த பிள்ளை தன்னுடைய பெரும்பான்மையான காலங்களை தன்னுடைய வீட்டில கழிக்க போகின்றார். அந்த சமயத்துல அந்த வீட்டில் இருக்கக்கூடியவரே அந்த பெண் பிள்ளைக்கு எதிராளியாகவும் ஆபத்தானவர்களாகவும் பயங்கரமானவர்களாகவும் மாறுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த சிறுமிக்கு ஒரு சரியான ஒரு வளரக்கூடிய சரியாக ஒரு பாதுகாப்பாக வளரக்கூடிய இடமோ அல்லாட்டி அந்த சிறுமியினுடைய எதிர்காலத்தை அங்கு நன்றாகவே வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவோ அந்த இடம் இருக்காது. ஆகவே பெற்றோர்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அது, அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இப்படியானவர்களை யோசித்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவர்கள் எல்லாம் உலகத்துல வாழ்றதுக்கு தகுதியானவர்களா என்று கூட ஒரு கணம் எண்ண தோன்றும். ஆனால் அது ஒரு புறம் இருக்க, நான் முக்கியமாக பெற்றோர்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு செல்லக்கூடிய ஒரு விடயம், உங்களினுடைய பெண் பிள்ளைகள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல உங்களிடம் சொல்ல முடியாமல் ஒரு சில விடயங்களை சொல்லுவதற்கு எத்தனிப்பார்கள். இல்லை என்று கிடையாது. ஏதோ ஒரு விடயம் தங்களுடைய உறவுக்காரர்களாலேயோ அல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு விடயத்தையோ அந்த பிள்ளைகள் ஒரு இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்ற சமயத்துல இது எப்படியாவது நான் அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி முயற்சிப்பார்கள். குறிப்பாக சொல்லுவார்கள், பெற்றோர்கள் வந்து நண்பர்கள் போல பழகினால்தான் பிள்ளைகள் வந்து எல்லாவற்றையும் திறந்த மனதுடன் எல்லாவற்றையும் சொல்லுவார்கள் அப்படி என்று சொல்லி. ஆகவே இப்படியான விடயங்களை நீங்கள் அவ்வாறாக இறங்கி பிள்ளைகளுடன் சகஜமாக பழகுகின்ற பொழுது நிறைய பிள்ளைகள் வந்து உடனடியாகவே அம்மா இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவார்கள், பயம் இல்லாமல் சொல்லிவிடுவார்கள். ஆனால் இல்லை அம்மாக்கு தெரியும் எப்படி சொல்லுவேன், அம்மாக்கு வந்து கொஞ்சம் அம்மா இப்படி எடுத்துக்கொள்ளுவா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயந்த பிள்ளைகள் சொல்லாமல் மறைக்க மாட்டார்கள். ஆனால் சொல்லுவதற்கு முயற்சிப்பார்கள். அதை சொல்லி முயற்சித்து அது அவர்கள் எவ்வளவோ தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு அந்த விடயங்களை சொல்ல வருகின்ற பொழுது அவற்றை கண்டுகொள்ளாமல் ஏதோ ஒரு விடயத்தை போல கேட்டுவிட்டு அதெல்லாம் நீ ஏதாவது பிரம்ம கண்டிருப்ப அப்படின்னு சொல்லிப்பட்டுலாம் விட்டுவிட்டு செல்றதால உங்களினுடைய பெண் பிள்ளைகளினுடைய வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். அன்றைக்கு தப்பு செய்தவர் வந்து சில வேளை அதே வீட்டுல வந்து சாப்பிட்டு விட்டு செல்வார், அதே வீட்டுல வந்து எல்லாரோடையும் சிரித்து கதைத்து விட்டு செல்வார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நபரால பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி வந்து அதே வீட்டுல சில நேரம் எதிர்த்து கதைத்ததற்காகவோ அல்லாட்டி ஏதாவது ஒரு பொருளை தெரியாமல் எடுத்து சாப்பிட்டதுக்காகவோ அடி வாங்கி கொண்டு அதே வீட்டுல இருப்பார். அப்ப அந்த சிறுமியினுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்றால், அவ்வளவு பெரிய தப்பை செய்தவர் வந்து எதுவுமே செய்யாதவர் போல வந்து என்னுடைய வீட்டிலேயே உணவருந்தி விட்டு செல்கின்றாரே, நான் செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்புகளுக்கெல்லாம் வீட்டில் அடி வாங்கி கொண்டிருக்கின்றனே என்கின்ற ஒரு கவலையான ஒரு மனநிலை அந்த சிறுமிக்கு உருவாகும். ஆகவே ஒரு சிறுமி வந்து உங்களுடைய பெற்றோர்கள் என்று சொல்லி உங்களை மதித்து ஒரு விடயத்தை சொல்லுகின்ற பொழுது அதை நினைத்து நீங்கள் 100% உன்னிப்பாக அந்த விடயத்தை ஒரு சீரியஸான ஒரு விடயமாக எடுத்து அது தொடர்பான நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுத்து கொடுங்கள் என்றால் தான் அந்த சிறுமிக்கான ஒரு பாதுகாப்பு அந்த சிறுமிக்கு கிடைக்கும். இதை வந்து எல்லா பெற்றோர்களுமே உணர வேண்டும். நீங்கள் அது என்னுடைய தம்பி அல்லது என்னுடைய அண்ணாவினுடைய மகன் அப்படி அப்படி என்று சொல்லி நீங்கள் அவர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி நீங்களே உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு வேறு விதமாக விடயங்களை சொல்லி அவர்களை வளர்க்காமல் பிள்ளைகள் சொல்லுகின்ற விடயங்களை காது கொடுத்து கேட்பதனூடாக இப்படியான பிரச்சனைகள்ல இருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதை விட முக்கியமாக பெற்றோர்கள் இப்படியான பிள்ளைகளுக்கு இப்படி நேரக்கூடிய விடயங்களை வந்து இனிமேல் செய்யாதிருங்கள். இதெல்லாம் என்னென்று மனநிலை வருதுன்று எனக்கு தெரியவில்லை. இனி பெற்றோர்களுக்கு அறிவுரை சொல்வதை விட பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுவது வந்து சிறந்தது என்று நினைக்கின்றேன். அதாவது இனிமேல் உங்களை சுற்றி யாரையுமே நீங்கள் நம்பாமல் உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்களுக்கான பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்காக நான் எல்லா பெற்றோரையும் சொல்லவில்லை. எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான எத்தனையோ விதமான நல்லதுகளை செய்து அவர்களை ஒரு இடத்துக்கு நல்ல விதமாக கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு நிறைய விடயங்களை செய்கின்ற பெற்றோர்களும் ஒரு புறம் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இப்படியானவர்களும் ஒரு புறம் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆகவே உங்களை நீங்களே மாற்றிக்கொண்டு ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குங்கள் என்றதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை 7 மண்டா நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இரண்டால் நிறைய பேர் இது பற்றிய விழிப்புணர்வு நிச்சயமாக மக்களுக்கு தேவை என்றதுக்காகத்தான் நான் சொல்றேன். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.